அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
பூசணிக்காய் விதை சாப்பிட்றதுனால இருக்கிற தீன்மைகள் நன்மை பார்த்துட்டோம். சிறுவர்களுக்கு பெரியவர்களுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு பின்னால் வந்து நம்ம வந்து ஆள் வந்து ஒரு நூற்தடியில் அளவை அளந்து கொண்டிருக்கிறார். அது கலைஞரை போடுற வந்து எந்த மாதிரி பயன்களை தருன்னு நாங்கள் பார்க்கலாமா வாங்க. இதுவும் கூட இரத்த கொழுப்பு குறைக்கிறதுக்கு உதவும். இரத்த ஆரோக்கியமான நன்மைகள் இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்புகளை குறைக்கின்றது. இரத்தம் சர்க்கரையும் கூட குறைக்கின்றது. அஸ்துமாவை தடுக்கின்றது. புற்றுநோய்களின் பண்புகள் நிறைவேற்பதை அதிகரிக்கும். சிறுநீர் செயல்பாடுகளை உதவுகின்றது. மற்ற உடைய பிரச்சனைகளையும் கூட தீர்க்கின்றது. பெண்களின் கருவுகளை உருவாக்குவதற்கான பருமையான மேல்படு உதவிகளையும் கூட இது செயல்பட்டு வருகின்றது என்று தெரியப்பட்டுள்ளது. இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதற்கு உதவுகின்றது. பெண்களின் மத விதைகளை பிரச்சனைகளை சிறுக்களம் தீர்வு. இந்த கலஞ்சீரமானது பெண்கள் கர்ப்பத்தையும் கூட உருவாக்குவதற்கு உதவுகின்றது. உடல் போன்ற புண்கள் ஏற்பட்டால் அது குறையிறதுக்கு சுடு நீரை கலந்து அதை சிறு அளவு தேனை கலந்து இதை பருகி வந்தால் சிறுவர்களுக்கு கற்பனை மாலை என்று இரு பேர் சாப்பிடலாம். பல நோய்களுக்கு இது மருந்தும் என்று குறிப்பிடப்படுகிறது. பொரிச்சோ வறுத்தோ எடுத்து சிறு அளவு தேனை கலந்து நம்ம மறுமருந்து தின்று வருவதனாலே அதுக்கு தேவையில்லாத கொழுப்புகளை நீக்கிவிடும், இரத்த அழுத்தம் குறைவாகும். இதில் பாசிக்களை வந்து தொட்டமார்கள் ஏன் பேஷண்ட் கிட்ட சொல்லாமல் வைக்கணும் என்னன்னு தெரியுமா? அதை அவங்க சொன்னாங்கன்னா அவங்கள மருந்துக்கு ஆபத்து வந்துடும். இந்த மருந்துகளை அவங்க மறைத்து விடுவார்கள். இதோடு சேர்த்து வச்சு இந்த உடல் உருவாக்க பிரச்சனைக்குரிய ஒரு இன்னொரு வீடியோக்களையும் நான் கடைசி நேரத்தில் சென்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்த்து விடுங்கள்.
சோ செகண்ட் பில்லர் என்ன பில்லர்? டீடாக்சிபிகேஷன், நச்சுத்தன்மை நீக்கம் அப்படின்னு சொல்லலாம். அன்றாடம் நம்ம உடம்புக்குள்ளே இருந்து இந்த கழிவுகள் வெளியில போகணும். சோ நான் முதலே சொன்னேன், இந்த டாக்ஸின்ஸ்னால தான் நம்ம உடம்புக்குள்ள நோய் வரதுக்கான காரணம் அப்படிங்கறத பார்த்தோம். இந்த நச்சுத்தன்மை அதிகமாக செல்கள்ல போய் சேர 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 என்ன ஆகும்னா அந்த செல்லோட சிஸ்டம் டோட்டலா பாதிக்க ஆரம்பிக்கும். சோ ஹெல்தி செல் அப்படின்னா வெல்னஸ், அன்ஹெல்தி செல்னா ப்ரீ இல்னஸ், சிக் செல் அப்படின்னா டிசீஸ் அப்படிங்கறத பார்த்தோம். சோ நம்முடைய செல் இது எப்படிப்பட்டது, எந்த மாதிரியான ஒரு தன்மைங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சோ ஒரு ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க, அப்ராக்சிமேட்டா ஒரு நிமிஷத்துல கிட்டத்தட்ட 100 மில்லியன் செல்ஸ் இறந்து போய் புதிய செல்ஸ் உற்பத்தி ஆகும். இது நேச்சுரலா நம்ம பாடியில நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டம்.
அப்படி உருவாகக்கூடிய அந்த செல்ஸ் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு செல்ஸா உருவாகணும். பட் பெரும்பாலும் இன்னைக்கு நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரியான ஒரு செல்லா இருக்கும். சோ இந்த செல்களுக்குள்ள போய் டாக்ஸின்ஸ் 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 போய் சேர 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 இந்த செல்களுக்குள்ள நியூட்ரிஷன் போக முடியாது. சோ நியூட்ரிஷன் உள்ளுக்குள்ள போகல அப்படின்னாலே நம்ம செல்கள் ஆரோக்கியம் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்களுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் அன்றாடம் வெளியில போகணும். சோ இதுவும் நடக்காது. சோ செல்லுக்குள்ள ஊட்டச்சத்தும் போகல, செல்லுக்குரிய கழிவுகளும் வெளியில போகல அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ஹெல்த்தியான செல்ஸ் இங்க என்ன ஆகும்? அன்ஹெல்தி செல்ஸ் ஆக மாற ஆரம்பிக்கும். ஆர் நம்ம ப்ரீ இல்னஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும். தொடர்ந்து இதே போல நம்மளுடைய செல்ஸ் இருந்துச்சுன்னா இந்த அன்ஹெல்தி செல்லுங்கிறது டெத் செல்ஸா மாற ஆரம்பிக்கும். டெத் செல்ஸா, நீக்ரோசிஸ் அப்படின்னு மெடிக்கல் டேர்ம் சொல்லுவாங்க. அந்த டெத் செல்ஸா மாறிச்சுன்னா நம்ம நோய் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ள போயிடும். நம்மளுடைய செல்ஸ் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி இருக்கும். சோ எல்லா மூவ்மெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், நியூட்ரிஷன் உள்ள போகணும், அதே போல கழிவுகளும் செல்களை விட்டு வெளியில போகும். இது நடக்கணும்னா இதற்கு நம்ம டெய்லி டீடாக்சிஃபை பண்ணாதான் நடக்கும். சோ வெளியில சோப் போட்டு குளிக்கிறோம், டெய்லி குளிக்கிறோம் இல்லைங்களா? சோப் போட்டு டெய்லி குளிக்கிறோம். நல்ல வேளை சென்னையில அடிச்சு இந்த புயல்னாலே நிறைய பேர் டெய்லி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இன்னும் இருந்திருக்கும். சோ அது நடக்கணும். இன்டர்னலா நம்ம எப்படி டீடாக்சிபிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னா, இன்னைக்கு எந்த சோப் ஷாம்பு போய் வேலை செய்ய முடியாது. பட் ஒன்லி கேனோடர்மா வேலை செய்யும். சோ இந்த கேனோடர்மா அப்படிங்கிறது என்ன? அந்த ராஜா காலத்துல சொல்லக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மிராக்குலஸ் கிங் ஆஃப் ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தாவர வகையில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மூலிகையாக இந்த கேனோடர்மாவை பார்த்தாங்க. 5000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கேனோடர்மாங்கிறது அடர்ந்த காடுகள்ல செத்து போன பட்டு போன மரத்துல தான் அதிகமாக இந்த காளான் முளைக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காளான் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்துட்டு வந்தது. பட் கமர்ஷியலா இது எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கறனால 1970ஸ்க்கு மேலதான் இந்த கேனோடர்மாவை கமர்ஷியலா தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா இந்த கேனோடர்மாக்குள்ள 400க்கும் மேற்பட்ட மருத்துவ கூறுகள் இருக்கு. மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கேனோடர்மா எப்படி நம்ம உடம்ப டீடாக்சிஃபை பண்ணும், எப்படி செல்களை ஹெல்த்தியா மாத்தும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் நம்ம பாடியை ஸ்கேன் பண்ணும். எந்தெந்த செல்கள் கெட்டு போயிருக்கு, எந்தெந்த செல்கள்லாம் டெத் ஆயிருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டோட்டல் பாடி முழுக்க ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கும். செகண்ட் திங், அந்த செல்களுக்குள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு விட்டு வெளியில கொண்டு போகும். அதுதான் டீடாக்சிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஸோ நம்ம பாடியிலிருந்து யூரின்ல மோஷன்ல, வேர்வையில, சளி, இருமல், வாந்தி, பேதின்னு சொல்லி பல ரூட்ல நம்ம உடம்புல இருந்து இந்த நச்சுத்தன்மை வெளியில போக ஆரம்பிக்கும். மூன்றாவது, செல்கள் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா மூன்று விஷயம் தான் தேவை. செல்கள் உயிர் வாழணும், ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா காற்று, தண்ணீர், உணவு, இது மூணு தான் தேவைப்படுது. இந்த மூணுலேருந்தும் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே கேனோடர்மா சப்ளை பண்ண ஆரம்பிக்கும். சோ அங்க உருவாக்கக்கூடிய அந்த செல்கள் இத ஹெல்த்தியான ஒரு செல்களாக உருவாக்குறதுனால நம்முடைய பாடி சிஸ்டம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய டோட்டல் பாடி சிஸ்டம் பர்ஃபெக்டா மாற ஆரம்பிக்கும். சோ எப்போ நம்ம உடல் ஹெல்த்தியா மாற ஆரம்பிக்குதோ அப்போ உடம்புல இருக்கக்கூடிய நோயும் உடம்பு விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போக ஆரம்பிக்கும். சோ அதனாலதான் சப்ளிமெண்டேஷன்ஸ் எடுக்கும்போது நமக்கு ஏன் ரிசல்ட் கிடைக்குதுன்னா காரணம் செல்கள் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த செல்கள் இது ஆரோக்கியமா மாறிடுச்சுனாலே நம்ம உடம்புல இருக்க நோயும் நம்ம உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா விட்டு போயிடும். இதுதான் பேசிக் ஐடியா சப்ளிமெண்டேஷன்ஸ் பத்தி. சோ இந்த கேனோடர்மா இதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. எஸ்பெஷலி நம்முடைய கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம், சிவிஎஸ், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இது எதுவுமே வராமல் தடுக்க முடியும். நல்ல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ண முடியும். பிளேட்லெட் கவுண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். பிளட் குளுக்கோஸ் லெவல், டயபெட்டிக் லெவல்ஸை பேலன்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றோம். அந்த முதிர்ச்சி தன்மை, அந்த முதுமை அப்படிங்கிற ஒரு தன்மை வெளிப்படாமல் அந்த ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கக்கூடியதான் இந்த கேனோடர்மா. மெடிசன்ஸ், அதாவது டாக்டர்ஸோட ஒரு பைபிள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த பைபிள் தான் Harrison's text book of medicine அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Harrison's text book of medicine படிக்காம எந்த டாக்டரும் வெளியில வர மாட்டாங்க, பிராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. சோ டாக்டர்ஸோட பைபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாரிசன்ஸ் டெக்ஸ்ட் புக் ஆஃப் மெடிசன்ஸ்ல மென்ஷன் பண்ணிருக்கிற ஒரே ஆயுர்வேதிக் ப்ரிப்பரேட்டரி மெடிசன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கேனோடர்மா மட்டும்தான். வேற எந்த விதமான ப்ராடக்ட்ஸும் கிடையாது. சோ அவ்வளவு ஹெல்த்தியான இந்த கேனோடர்மா டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 3 கேப்சூல்ஸ் எம்டி ஸ்டொமக்ல எடுத்து.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.